திமுக பவள விழா சென்னை கிழக்கு மாவட்ட ஓட்டுநர் அணி சார்பில் கழக கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலோடு, சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும ஆணைய தலைவருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவினை கொண்டாடும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்ட ஓட்டுநர் அணி சார்பில் துறைமுகம் மேற்கு பகுதியில் உள்ள அரசு ஓமந்தூரார் மருத்துவமனை ஆட்டோ நிறுத்தம் மற்றும் மெட்ரோ ரயில் ஆட்டோ நிறுத்தம் ஆகிய இரண்டு இடங்களில் கழக இருவண்ண கொடியேற்றுதல் மற்றும் இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சியானது சென்னை கிழக்கு மாவட்ட ஓட்டுநர் அணி அமைப்பாளர் ஆட்டோ கு. கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துறைமுகம் மேற்கு பகுதி 59 ஆ வட்ட செயலாளர் சேப்பாக்கம் வே. பா. பிரபாகரன் கலந்து கொண்டு கழக கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் 59 ஆ வட்ட கழக நிர்வாகிகள் ஆ. சுப்பிரமணி, M. Gowri, K. Kuppan, P. Raju, M. Durai, Dravida Sudhakar, வ. கோபி, G. Chitra, K. Rosie, V. Valarmathi, N. Thirumurthy, T. N. Kali, C. Yuvaraj, S. Durga Lakshmi மற்றும் ஓமந்தூரார் பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகள் S. S. Ramesh, T. Sudhakaran, M. Madhavasamy, M. Jagan, M. Kanthan மற்றும் மெட்ரோ ரயில் ஆட்டோ நிறுத்தம் தலைவர் ஜி. வெங்கடேசன், செயலாளர் எஸ். கார்த்திக், பொருளாளர் டி. அபிஷேக், துணைத் தலைவர் ஆர். கண்ணன் ராஜ், துணை செயலாளர் பி. மணிகண்டன், துணை பொருளாளர் என். செல்வராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.